பின்னணி பாடகர் seergazhi govindarajan குரல் வேண்டாம், பாடகர் TM Soundararajan குரல்தான் வேண்டுமென நடிகர் திலகம் sivaji Ganesan செய்த செயல். சின்னஞ்சிறிய வண்ணப்பறவை பாடல் உருவான கதையை பத்தி பார்க்கலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி hi friends, I'm C Ilango. வணக்கம், welcome back to my channel. நீங்க இன்னும் நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்பொழுதுதான் நான் போடுகின்ற ஒவ்வொரு பதிவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். வாங்க பதிவிற்குள் போகலாம். தமிழ் சினிமாவில் இயக்குனர் கிருஷ்ணன் பஞ்சு இயக்கத்தில் 1963ஆம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம் குங்குமம். இந்த திரைப்படத்தில் நடிகர் திலகம் sivaji Ganesan, Urvashi, Saradha, S S Rajendran, C R Vijayakumari மற்றும் ஆர் முத்துராமன் ஆகியோர் நடித்துள்ளனர். இந்த திரைப்படத்தின் மிகப்பெரிய பலம் பாடல்கள்தான். இந்த திரைப்படத்தில் அமைந்த எல்லா பாடல்களையும் மெகா ஹிட்டாக்கி கொடுத்திருப்பார்கள் கவியரசர் kannadasan உம் இசையமைப்பாளர் KV மகாதேவனும். பூந்தோட்ட காவல்காரா பூப்பறிக்க இத்தனை நாளா, மாந்தோப்பு காவல்காரா மாம்பழத்தை மறந்து விட்டாயா மறந்து விட்டாயா என்ற பாடல் ரசிகர்களிடையே மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. அதேபோல் டைட்டில் பாடலாக வரும் குங்குமம் மங்கள மங்கையர் குங்குமம் குங்குமம் மதுரை மீனாட்சி குங்குமம் என்ற இந்த பாடலானது அந்த காலத்தில் ஒலிக்காத கல்யாண வீடுகளே இல்லை என்று சொல்லலாம். அந்த அளவிற்கு மக்கள் மத்தியில் பிரபலமான ஒரு பாடலாகும். மேலும் குங்குமம் திரைப்படத்தின் மிக முக்கியமான பாடலான சின்னஞ்சிறிய வண்ணப்பறவை என்னத்தை சொல்லுதம்மா என்று சாரதாவும் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனும் பாடுகிற பாடலும் அவர்களின் நடிப்பும் இன்றைக்கும் நம்மால் மறக்கவே முடியாதவைகளாக இருக்கின்றன. அப்படி இப்படத்தில் இடம்பெற்ற பாடலான சின்னஞ்சிறிய வண்ணப்பறவை என்னத்தை சொல்லுதம்மா, அது இன்னிசையோடு தன்னை மறந்து சொன்னதை சொல்லுதம்மா, சின்னஞ்சிறிய வண்ணப்பறவை என்னத்தை சொல்லுதம்மா, உலகம் தெரியவில்லை உலகம் தெரியவில்லை, ஒவ்வொரு நாளும் மாறுகின்ற உள்ளம் புரியவில்லை இசையமைப்பாளர் கே.வி. மகாதேவன் இசையில் கவிஞர் kannadasan இன் வரிகளில் பின்னணி பாடகர் டி.எம். சௌந்தரராஜன் மற்றும் எஸ். ஜானகி இருவரும் இணைந்து பாடிய அற்புதமான ஒரு பாடல் இது. ஆனால் இந்த பாடலை முதன் முதலில் பாடியது பின்னணி பாடகர் seergazhi govindarajan தானாம். அவரின் குரல் எவ்வளவு அருமையாக இருக்கும் என அனைவரும் அறிவோம். இந்த நிலையில் இந்த பாடலை முதலில் சீர்காழி கோவிந்தராஜனை வைத்து பாட வைத்துவிட்டு பின்னர் அவர் பாடியதை நீக்கிவிட்டு பாடகர் டி.எம். சௌந்தரராஜனை வைத்து பாட வைத்திருப்பார் இசையமைப்பாளர் கே.வி. மகாதேவன். இதற்கு காரணம் நடிகர் திலகம் sivaji Ganesan தானாம். அவர்தான் seergazhi govindarajan வேண்டாம், டி.எம். சௌந்தரராஜனை வைத்து பாட வையுங்கள் என சொன்னாராம். ஏனென்றால் டி.எம். சௌந்தரராஜன் சிவாஜிக்கு 15 வருடங்களுக்கு மேலாக பாடி வருகிறார். திடீரென்று சீர்காழி கோவிந்தராஜனை வைத்து பாட வைத்தால் அந்நியர் பாடுவது போல இருக்கும், மக்களுக்கும் அது பிடிக்காமல் போகும். அதனால் பாடகர் டி.எம். சௌந்தரராஜனை வைத்து பாட வையுங்கள் என சொல்லிவிட்டாராம் நடிகர் திலகம் sivaji Ganesan அவர்கள். இதில் இன்னொரு விஷயம் என்னவென்றால் பாடகர் seergazhi govindarajan அவர்கள் பாடியதும் அருமையாகத்தான் இருந்துள்ளது. ஆனால் மக்கள் மனதில் sivaji Ganesan என்றால் அது டி.எம். சௌந்தரராஜன் குரல்தான் என்று பதியப்பட்டதாலும் அன்றைக்கு sivaji Ganesan டாப் ஹீரோ என்பதாலும் வேறு வழியில்லாமல் இசையமைப்பாளர் கே.வி. மகாதேவன் அவர்கள் நடிகர் திலகம் sivaji Ganesan கேட்டுக்கொண்டதற்கு இணங்க பின்னணி பாடகர் டி.எம். சௌந்தரராஜனை வைத்து பாட வைத்திருப்பார் என்று சொல்லப்படுகிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சீர்காழி வாய்ஸ் வேண்டாம், TMS வாய்ஸ் தான் வேண்டும் என நடிகர் திலகம் sivaji Ganesan அவர்கள் பாடகரை மாற்றி பாட வைத்த அந்த பாடலான சின்னஞ்சிறிய வண்ணப்பறவை என்னத்தை சொல்லுதம்மா, இந்த பாடலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்ற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவிடுங்க. மேலும் இது போன்ற வேறொரு சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது I'm C Ilango. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.